Hello friends, welcome back to Kalai's Yummy Kitchen. Night டின்னருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? ஆனால் ரொம்ப சோம்பலாக இருக்குது, ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும், பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்க்குறனால இந்த அடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இதுக்கு தண்ணி சேர்க்குறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தொல தொலன்னு இருந்தால் அடை தட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு ஸ்பூனை பயன்படுத்தி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கையில் வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விடணும். எப்போதுமே நம்ம வந்து மாவு பிசைகிறது கையினால் பிசைஞ்சோன்னா தான் அது ஈவனாக நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ நல்லா பாருங்கள், தொல தொலன்னு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம், நல்லா ஊறிட்டுருக்கட்டும். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளேயும் ஸ்டவ்வில் சப்பாத்தி செய்கிற கல், அதாவது தோசைக்குன்னு ஒரு கல் வச்சுருப்போம், தோசை கல். அது இல்லாமல் சப்பாத்திக்குன்னு ஒரு தனியாக கல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் தான் இந்த அடை செய்யணும். ஏன்னா தோசை கல்லில் அடை செஞ்சோன்னா அதுக்கப்புறம் தோசை வந்து சரியாக சுட வராது. இப்போ சப்பாத்தி சுடுற கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த அடமாவை எடுத்து அப்படியே டைரெக்டாக அப்படி வச்சு கல்லில் போட்டு தட்டிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். நம்மளால் எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுதோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கலாம். இதுக்கு ஷேப்பு கூட முக்கியம் இல்லை, சில சமயம் அப்படியே கோணலாக வரும், அது பரவாயில்ல, டேஸ்ட்டு தான் நமக்கு முக்கியம். ஸோ ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப் வந்ததுக்கப்புறமா நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் எண்ணெய் சேர்த்து நல்லா அதை வேக விடணும். மூடி போட்டு வேக விட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் வெந்தாலே போதும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கணும். அட் the same time நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. இதுக்கு சட்னி, குழம்பு எதுவுமே வேண்டாம். வேணும்னா சாஸ் வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். பட் அப்படியே வெறுமனே சாப்பிட்டோன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக நல்லாயிருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கல்லில் டைரெக்டாக இந்த மாதிரி அடையை தட்டுறதுக்கு சிரமம்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை பயன்படுத்தி அடையை வந்து நல்லா மெல்லீஸாக தட்டிக்கலாம். கல்லில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த அடையை அதில் போட்டு எடுக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்போ பாருங்கள், அந்த பட்டர் ஷீட்லேருந்து எடுத்து போடும்போதே ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும்.
ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எண்ணெய் ஊற்றிடக்கூடாது. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா அந்த அடை சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு புறம் அரை ஸ்பூன் எண்ணெய், அது வெந்ததுக்கப்புறமா மறுபுறம் அரை ஸ்பூன் எண்ணெய். முக்கியமாக மூடி போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஈவனாக வேகும். ப்ளஸ் நல்லா வந்து உள்ளெல்லாம் வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது. இந்த அடை வந்து ரொம்ப சிம்பிளாக விதின் டென் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். டின்னருக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் கூட நமக்கு டைம் இல்லைன்னா டக்குன்னு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு கொடுத்தோன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.